வணக்கம் மக்களே, நான் வழக்கறிஞர் பிரகதீஷ். Sattam Arivom சேனலில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து சட்டங்களை தெரிந்து கொள்ள எனது Sattam Arivom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று நாம என்ன சட்ட தகவலை தெரிந்து கொள்ள போகிறோம் அப்படின்னா, இந்திய தண்டனை சட்டம் பிரிவு ஐநூத்தி ஆறின் கீழ் உட்பிரிவு ஒன்றை பற்றி தான் தெரிந்து கொள்ள போகிறோம். இது ரொம்ப ரொம்ப அடிப்படையான அத்தியாவசியமான ஒரு சட்டம். அனைவரும் இந்த சட்டத்தை தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த சட்டம் என்ன குற்றத்திற்கு தண்டனை வழங்குகிறது என்றால், ஒருவரை கொல்ல வேண்டும் என்ற குற்ற நோக்கத்தில் அவரை தாக்கி உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும்படி கொலை மிரட்டல் விடுத்தால் அவருக்கு இந்த இந்திய தண்டனை சட்டம் பிரிவு ஐநூத்தி ஆறின் கீழ் உட்பிரிவு ஒன்றின்படி வழக்கு பதிவு செய்யப்பட்டு தண்டனை வழங்கப்படும். இந்த சட்டத்தின் அடிப்படையில தான் அவர் வந்து ஒரு கொலை மிரட்டல் விடுக்கிறாரு அப்படின்னா அவருக்கு தண்டனை வழங்குவாங்க. இந்த குற்றத்தை செய்தவருக்கு தண்டனை காலம் எவ்வளவு என்றால், கொலை மிரட்டல் விடுத்தவருக்கு இரண்டு ஆண்டுகள் வரை நீட்டிக்கக்கூடிய சிறை தண்டனையும் அபராதமும் தண்டனையாக வழங்கப்படுகிறது. இந்த சட்டத்தின் அடிப்படையில் இந்த தண்டனை வழங்குறாங்க. சில வழக்குகளில் சிறை தண்டனை மட்டும் வழங்கப்படும், சில வழக்குகளில் அபராதமும் சிறை தண்டனையும் சேர்த்தே விதிக்கப்படும். அது வந்து வழக்கு விசாரணையை பொறுத்து, வழக்கு தன்மையை பொறுத்து மாறுபடலாம் அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த குற்றத்தை செய்தவருக்கு பெயில் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குற்றப்பிரிவு ஒரு பெயிலபிள் குற்றம் அப்படிங்கிறதுனால அவருக்கு பெயில் கிடைப்பதில் தாமதம் ஏற்படாது. ஆனால் இதுல ஒரு சிக்கல் இருக்கு. இந்த கொலை மிரட்டல் அப்படிங்கிற குற்றப்பிரிவை பதிவு செய்யும் போது அதனோடு சேர்த்து அந்த வழக்கில் வேறு பிரிவுகளும் பதிவு செய்யப்படலாம். அதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வேறு பிரிவுகளும் பதிவு செய்யப்படும் போது அந்த பிரிவுகளின் தன்மையை பொறுத்து தான் அவருக்கு பெயில் கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிறத முடிவு பண்ண முடியும். சில நேரங்கள்ல அந்த அந்த வழக்குகள் அந்த பிரிவுகள் நான் பெயிலபிள் பிரிவுகளாக இருக்கலாம். அப்போ அவருக்கு வந்து விசாரணை முடியாம பெயில் கிடைப்பதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். அது வழக்கின் தன்மையை பொறுத்து மாறுபடலாம். இந்த இந்திய தண்டனை சட்டம் பிரிவு ஐநூத்தி ஆறு உட்பிரிவு ஒன்றை பற்றி இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களும் தெரிந்து கொள்ளட்டும், அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களது கருத்துக்களையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் உங்களுக்கான ஒரு சட்டப்பதிவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது வழக்கறிஞர் பிரகதீஷ். நன்றி, வணக்கம்.